பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திறன் மேம்பாட்டு திட்ட நிதியால் நாட்டின் பெண்களின் தொழில் திறன் மேம்பட வாய்ப்பு. மத்திய பட்ஜெட்டில் நாட்டில் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து தமிழகத்திற்கு அதிக அளவில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என அனைத்து மகளிர் தொழில் முனைவோர் அமைப்பினர் கோவையில் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் உள்ள அனைத்து மகளிர் தொழில் முனைவோர் அமைப்பினர் தொழில் முனைவோர்களாக ஆக விரும்பும் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் நாட்டில் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுக்காக ரூபாய் ஒன்று புள்ளி நாலு எட்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்திருந்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷன் கோயம்புத்தூர்ல இருக்கோம். இது வந்து கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாக இந்த அசோசியேஷன் பயணிக்குது. இது வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டோட மட்டுமே பயணிக்கக்கூடிய அசோசியேஷன். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட நாங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் பயணிக்கிறோம். இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து எஸ்டர்டே வந்து பட்ஜெட்டில் வந்து நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்குது. கடந்த ஆண்டு வந்து நாங்கள் நிர்மலா சீதாராமன் மேடத்தை நாங்கள் டைரெக்டாக மீட் பண்ணுறப்போ இதுக்கான நாங்கள் கோரிக்கைகள் கொடுத்துருந்தோம். அது வந்து இந்த இந்த ஆண்டு வந்து எங்களுக்கு அது ரொம்ப அழகாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.